இன்றைய தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 9ஆம் திகதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு நீங்கள் இணையலாம். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் விற்பனை மற்றும் சட்டவிரோத சொத்து சேகரிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். உண்மைக்கும் அறத்திற்கும் மாறான வகையில் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்காவினால் தமக்கு எதிராக நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற சிறப்புரிமையை மீறியதாக தம்மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கருத்து தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு பாதட்டின் இரண்டாவது வாசிப்பு மீதான முதல் நாள் விவாதத்தில் கலந்து கொண்ட அவர் உரையாற்றினார். முன்னதாக நாடாளுமன்ற சிறப்புரிமையை ஸ்ரீதரன் மீறியதாக குறிப்பிட்டு சாமர சம்பத் தசநாயக்காவினால் நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதுகுறித்து தமது நிலைப்பாட்டை நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். பொதுநலன் மற்றும் மக்கள் நலனில் கவனம் எடுத்து எனது முடிவுகளை மிக தெளிவாக அரசியலமைப்பு சபையில் முன்வைத்துள்ளேன். எனது கட்சிக்காகவோ தனிநபர்களின் அழுத்தத்திற்காகவோ எனது முடிவுகளை நான் மாற்றிக்கொள்ளவில்லை. எந்தவித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவில்லை, பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் நிரூபித்துள்ளேன். சிவில் புத்தி பெரமுன எனப்படும் அமைப்பை சேர்ந்த ஒருவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக கடந்த ஜூலை மாதம் முறைப்பாடு செய்யப்பட்டதாக நாளிதழ்களிலும் சமூக ஊடகங்களிலும் பார்வையிட்டிருந்தேன். குறித்த செய்திக்கு பின்னர் வெளிப்படையான விசாரணைகளை செய்து உண்மையை வெளிப்படுத்துமாறு கூறியிருந்தேன். இன்று 3 மாதங்கள் ஆகியும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. எனது பெயரிலோ எனது குடும்ப உறுப்பினர்களது பெயரிலோ சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன். எனது பெயரிலோ எனது சிபாரிசிலோ கடந்த காலங்களில் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் எதுவும் பெற்றிருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றேன் என ஸ்ரீதரன் கேட்டுக்கொண்டார். மேலும் உரையாற்றிய அவர், ஊவா மாகாணத்தின் முதலமைச்சராக சாமர சம்பத் தசநாயக்கா பணியாற்றிய போது அவர் ஒரு தமிழ் பெண் அதிபரை முழங்காலில் இருத்தி வைத்து விசாரித்த ஒரு மனோநோயாளி என்பதையும் நான் பதிவு செய்ய விரும்புவதாகவும் குறிப்பிட்டார். இதேவேளை தம்மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்கும் பட்சத்தில் தாம் பதவி விலகவும் தயாராக உள்ளதாக ஸ்ரீதரன் தெரிவித்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்ன தேரர் அங்கம் வகிக்கும் அபய ஜனபல கட்சி தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளதாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தக வீரக்கோன் அறிவித்துள்ளார். அந்த கட்சியின் உயர்பீடம் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கு தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் நடைபெறும் தேர்தல்களில் தமது கட்சியின் ஆதரவை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நாட்டு மக்களுக்காக முன்னெடுக்கும் தேசிய நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கும் அபய ஜனபல கட்சி எதிர்பார்ப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் பெரும்பாலான தேசிய பணிகளை அபய ஜனபல கட்சி பாராட்டியுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு சர்வதேச நாணய நிதியத்தால் தயாரிக்கப்பட்டது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பாதீட்டு உரைக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 2026ஆம் ஆண்டு பாதீட்டில் மக்களுக்கான சலுகைகளும் இல்லை என அவர் விமர்சித்துள்ளார். ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பாதீட்டு திட்டம் சமூக யதார்த்தத்தை புரிந்து கொண்டு முன்வைக்கப்பட்ட பாதீடாக அமையவில்லை எனவும் சஜித் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த அரசாங்கம் இரட்டை நாக்கு கொண்ட அரசாங்கமாக உள்ளதாக தெரிவித்த சஜித் பிரேமதாச அடுத்த வருடத்திற்கான பாதீட்டில் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் எதுவும் உள்ளடக்கப்படவில்லை எனவும் விமர்சித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தல் குறித்து ஜனாதிபதி தெரிவித்த கருத்து தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தமது நிலைப்பாட்டை வெளியிட்டுள்ளார். தேர்தலை நடத்த நிதி ஒதுக்கி இருந்தாலும் அதனை நடத்துவதற்கு காட்டும் ஆர்வம் குறைவாகவே உள்ளதாக ஸ்ரீதரன் தெரிவித்தார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட போதே ஸ்ரீதரன் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். வரும் ஆனால் வராது என்ற நிலைப்பாட்டில் ஜனாதிபதி தனது உரையை நிகழ்த்தி இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். நாட்டிலுள்ள தமிழர்களை தோல்வியடைந்தவர்களாக காட்டவே மாறி மாறி வரும் அரசாங்கங்கள் செயல்படுவதாக ஸ்ரீதரன் குற்றம் சாட்டினார். இது நாட்டுக்கும் எதிர்காலத்திற்கும் நல்லதல்ல என அவர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
2025 நவம்பர் 21ஆம் திகதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள எதிர்க்கட்சிகளின் கூட்டணியின் பேரணியில் தேசிய சுதந்திர முன்னணி பங்கேற்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பல காரணிகளை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். முன்னதாக இந்த பேரணியில் பங்கேற்க போவதில்லை என்று சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த 34 வயதுடைய இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சட்டவிரோதமாக தமிழகத்திற்குள் நுழைய முயன்ற போது கைதானார். யாழ்ப்பாணத்திலிருந்து கண்ணாடி இழை படகு மூலம் கடந்த 6ஆம் திகதி கடல் மார்க்கமாக சட்டவிரோதமாக அவர் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். இந்த நிலையில் ராமநாதபுரம் கியூ பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் 8ஆம் தேதி அதிகாலை ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள பூங்காவில் சந்தேகத்துக்கிடமான முறையில் அமர்ந்திருந்த போது கைது செய்யப்பட்டார். மண்டபம் இலங்கை ஏதிலிகள் முகாமில் தங்கியுள்ள தமது மனைவியை பார்ப்பதற்காக இவர் தமிழகத்திற்கு சென்றுள்ளார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சோதனையின் போது அவரிடம் இலங்கை பணம், கடவுச்சீட்டு மற்றும் தேசிய அடையாள அட்டை ஆகியவை கைப்பற்றப்பட்டன. மண்டபம் அகதிகள் முகாமிற்கு செல்வதற்காக ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்தில் காத்திருந்த போதே அவர் கைதாகியுள்ளார். ராமேஸ்வரம் நகர் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்ட அவர் மீது கடவுச்சீட்டு இன்றி சட்டவிரோதமான முறையில் தமிழகத்துக்குள் ஊடுருவியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு எதிர்வரும் 21ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்றைய தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். அடுத்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் எமது இணையதளங்களோடு. இணையதள முகவரி கீழே குறிப்பிடப்படுகின்றது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக திமுக மாவட்ட செயலாளர்களுடன் அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் இன்றைய தினம் ஆலோசனை நடத்தவுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. ஆளும் கட்சியான திமுக இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக திமுக மாவட்ட செயலாளர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்த உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
மயிலாடுதுறையில் பள்ளி பேருந்து மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மயிலாடுதுறை மாவட்டம் அரசலங்குடி பகுதியில் போதையில் இருந்ததாக கூறப்படும் நபர்கள் சிலர் பள்ளி பேருந்தை தாக்கியதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. அதேபோல நாகை மாவட்டம் செல்லூர் கிழக்கு கடற்கரை சாலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட VAO Rajaraman என்பவர் தலை மற்றும் முகத்தில் பலத்த காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டதாகவும் செய்திகள் வருகின்றன. ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பட்டப்பகலில் நடுரோட்டில் சர்வசாதாரணமாக குற்ற செயல்கள் அரங்கேறுவது தொடர்கதையாகியுள்ளது. பேருந்து மீதான தாக்குதலில் குழந்தைகளுக்கு ஏதாவது ஆகியிருந்தால் அதற்கு யார் பொறுப்பு? ஒரு பள்ளி பேருந்து கூட சாலையில் பாதுகாப்பாக செல்ல முடியாத அவல நிலைக்கு பொம்மை முதல்வர் என்ன பதில் வைத்திருக்கிறார்? யார் எங்கே எப்போ சடலமாக கிடப்பார்கள் என்று தெரியாத அவல நிலைதான் திமுக ஆட்சியின் சட்ட ஒழுங்கு. குற்றவாளிகளை பிடிக்க திணறுவது, பிடித்தாலும் அவர்களை சிறையில் வைத்திருக்க வக்கில்லாமல் வெளியே அனுப்பி இன்னமும் பல குற்றங்களை அவர்கள் செய்வதை கைகட்டி வேடிக்கை பார்ப்பது. இப்படி நடத்தப்படும் ஸ்டாலின் ஆட்சியை கண்டு எப்படி குற்றவாளிகளுக்கு பயம் வரும்? குற்றவாளிகளை குசியாக்கி மக்களை பயத்தில் ஆழ்த்தும் அளவிற்கு சட்ட ஒழுங்கை சீர்குலைத்த திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். மயிலாடுதுறை பள்ளி பேருந்து மீது தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் மீதும் VAOவாக இருந்த ராஜாராமன் மரணத்தை விசாரித்து அதில் தொடர்புள்ளோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் இரவு நேரங்களில் பக்தர்கள் தங்குவதற்கு தடை ஏதும் இல்லை என காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவில் அறுபடை கோயில்களில் ஒன்றாக திகழ்கிறது. இங்கே பக்தர்கள் அலை கடலென திரண்டு வந்து சாமி தரிசனம் செய்கின்றன. முருக பெருமானின் அனைத்து கோயில்களும் மலைக்குன்றில் அமைந்திருக்கும் நிலையில் திருச்செந்தூர் கோவில் மட்டுமே கடற்கரையில் அமைந்துள்ளது. இங்கு வரும் பக்தர்களில் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற்றப்படுவதால் பக்தர்களின் எண்ணிக்கை எப்போதும் அதிகமாகவே இருக்கும். உள்ளூர்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் முருகப்பெருமான் தரிசனம் வேண்டி நாள்தோறும் வருகின்றனர். இந்த நிலையில் கடற்கரையில் இரவு 10 மணி முதல் பக்தர்கள் தங்குவதற்கு தடை உள்ளதாக செய்திகள் வெளியானது. இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை, கடற்கரையில் இரவு நேரங்களில் பக்தர்கள் தங்குவதற்கு தடை ஏதும் இல்லை என்றும் மழை நேரங்களில் மட்டும் சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுவதாகவும் கூறியுள்ளது.
நேயர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டிருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் எமது இணையதள முகவரிகளோடு. எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றது. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை அன்பு நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகள் நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதோடு உங்கள் கைகளை இறுக பற்றி கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். விடுகின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இன்றைய தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோர் 24 மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது www.tns247.com.